நண்பர்களே, தொண்டை வேற கரகரன்னு போச்சு, சளி வேற பிடிச்சிக்கு நண்பர்களே. நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுனா மஞ்சா பையில கொண்டாந்து நான் சாப்பிடுவேன். எத்தனை காலங்காலம் இருந்தாலும் நம்ம தமிழனுக்கு பாரம்பரியம் மஞ்சா பை தான். உண்மையிலேயே நண்பர்களே, வேணா பெரியவங்க வேணா கேட்டு பாருங்க. மஞ்சா பையில கொண்டாந்து சாப்பிட்ற ஒரு ருசியும் டேஸ்ட் மாதிரி உலகத்தில் வைக்காலி எங்கேயே முடியாது நண்பர்களே. இது வேணா ஆணித்தனமா நான் சொல்றேன், உண்மை நண்பர்களே. கேமரா குவாலிட்டி அத்து பிடிச்சி போங்க நண்பர்களே. நம்ம செல்லில் தான் கேமரா எடுக்கிறது, செல்ஃபி கேமராவில். அப்போ எடுத்தால் தான் லெஃப்ட் ரைட்டில் ரைட்டு கையில் சாப்பிட்டா லெஃப்ட் கை மாதிரி தெரியும் நண்பர்களே. கோச்சுக்காங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடு வந்துடுவோம் வீட்டில். ஆஹா, அருமையான தக்காளி சோறு, தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல் நண்பர்களே. Very good, very good. இது என்னது? அப்படியே நம்ம அம்மன் கடையில் பயிர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலே சொன்னால் சொல்லக்கூடாது, சூப்பர் செம்ம டேஸ்ட். ஆ, தட்டைப்பயிறு அருமையான நண்பர், அருமை நண்பர்களே. தட்டைப்பயிறு சும்மா சொல்லக்கூடாது. இங்கே வரைக்கும் எம்புடு பயிர் வச்சுருக்காங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ பயிர் வச்சுருக்காங்க. உண்மையிலே சூப்பர் சூப்பர். அம்மன் கடைக்கு ஹோட்டலுக்கு ரொம்ப நன்றி. பதினஞ்சு ரூபாய்க்கு தட்டைப்பயிறு. தட்டைப்பயிரை தின்னுங்க, வக்காளி காற்று ஓட்டமாக காற்ற விடுங்க குசுகளை. இந்த உருளைக்கிழங்கு இந்த தட்டைப்பயிரில் கொட்டிடுவோம் ஒரு ஓரமாக கொட்டிட்டு, டப்பாலாம் அப்படி ஓரம் கட்டிட்டு உட்காந்து சோத்தை சாப்பிட வேண்டியது நண்பர்களே. இது இங்கே வச்சுக்கிற வேண்டியது எங்கள் அடியில் மடியில். நண்பர்களே, இந்த நாள் இனிய நிலைமையை எல்லா வேலை வேண்டிக்கிறேன். அருமையான ரோஸ் ரைஸ், இன்னைக்கு தக்காளி சோறு. காலையில் டூட்டி வந்துச்சு நண்பர்களே, அப்படியே வந்துட்டேன். நண்பர்களே, நமக்கு கேமரா எடுக்கலாம் வெண்டிக்கு வந்துட்டா நான் செல்ஃபி கேமரா தான் எடுப்பேன். வீட்டில் இருந்தால் என்னுடைய மனைவி எடுப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கட்டும். அப்பா எச்சி தெரிக்குது பாருங்க. தக்காளி சோறு செம்ம டேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு அதோட அருமை.
நம்ம வண்டிக்கு வந்துட்டா எப்பயுமே சோறை நான் கட்டிடுவேன். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது நம்ம வாங்குறது நானூறுரூவாயா ஐநூறுரூவாயா, இது ஹோட்டலுக்கு நூறுரூவா நமக்கு என்ன கட்டுப்படி ஆகும்? முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிட கற்றுக்குங்க. மூட்டு முடிஞ்ச அளவு வீட்டில் சாப்பாடை கட்டி போய் நிற்கலாக்க சாப்பிட்டுங்க நண்பர்களே. நூறுரூவா மிச்சமானா அவன் பிள்ளை வீட்டுக்கு வாங்கிக்கணும்ல, பால் வாங்கிக்கலாம், ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்கிக்கலாம். முடியாத பட்சத்துக்கு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது தப்பு இல்லை. தட்டைப்பயிறு வேறு லெவல் நண்பர்களே. நண்பர்களே எல்லாத்தையும் இதில் கொட்டிடுவோம். பூரா கொட்டி ஒன்றா புடஞ்சு அடிப்போம் காளி. என்னன்னா பரவாயில்ல. உருளைக்கிழங்கு தட்டைப்பயிறு வெள்ளைப்பூலாம் போட்டிருக்காங்க பாருங்க, நல்லா உரப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு ஏழை ஏழை விவசாயி மகன் சாப்பிட்டா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மிளகாய் பாருங்க பட்டவத்தில் பட்டவத்து நிறையா இருக்குது.
உரப்பு. ஆஹா, முடிவடைய போகுது நம்ம நண்பர்களே. பாய் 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 பாய். உம்மா உம்மா உம்மா. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். என் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பசிக்கணும், நல்லா நீங்கள் சாப்பிட்ணும். வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் போடாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். குழந்தைகிட்ட, பொண்டாட்டி போட்டு பொண்டாட்டி பிள்ளைகிட்ட, அண்ணன் தம்பிகிட்ட, அம்மா அப்பாட்ட யார்ட்டையும் சண்டை போடாதீங்க நண்பர்களே. சந்தோஷம் உங்களை கற்றுக்குங்க. என் வீடியோ பாருங்கள், ரசிங்க. உங்களுக்கு கோவம் வந்துச்சா உங்கள் குடும்பத்தை மேலே திட்டாதீங்க. என்னைய கம்மால கழுவி ஊற்றுங்க, என்ன வேணாலும் கழுவி ஊற்றுங்க, நான் சந்தோஷமாக ஏற்றுக்குருவேன். வீட்டு வீட்டில் சண்டை போடாதீங்க, நண்பர்களோட சண்டை போடாதீங்க.
ஊராரோட எந்த பிரச்சனை வச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் நல்லா இருங்க, ஹேப்பியாக இருங்க நண்பர்களே. அது போதும் எனக்கு. பொண்டாட்டி பிள்ளைய பத்திரம் பார்த்துக்குங்க, அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க, அண்ணன் தம்பி நல்லா பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகே, என்னையெல்லாம் பார்த்துக்கிற யாரும் இல்லை. நான் இன்ன வரைக்கும் ஒரு அனாதையாக இருக்கேன். ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. எனக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணாதீங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சண்டை சச்சரவு போடாங்க நண்பர்களே அப்படின்ட்டு. வேறு ஒன்றும் இல்லை. குடும்பத்தை நல்லா பார்த்துங்க மொத்தத்தில். ஓகே நண்பர்களே, இந்த நாள் இனி நாளாம் ஐயா எல்லா வழியும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பாரு அனைவரும் நல்லா இருக்கணும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களோட விடுவது Madurai Meesai Mani என்பது மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி, வணக்கம், பாய் பாய். பைக்கில் ஒரு எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸு பையில் பத்திரமா வச்சுங்க. நன்றி, பாய் பாய்.